கன்னிராசிக்காரர்கள் இவர்களுக்கு இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க குடும்பத்தால நிறையவே எப்படி சொல்றேன்னா நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டீங்க. குடும்பத்துக்காக நீங்க நிறையவே இழந்திருக்கீங்க. அவங்களுக்காக என்னென்னமோ பண்ணிருக்கீங்க. அவங்க என்ன கேட்டாலும் அதை நிறைவேற்றி கொடுத்துருக்கீங்க. இந்த கன்னிராசிக்காரர்கள்ட்ட குடும்பத்தார்கள் எனக்கு அது வேணும் அப்படின்னு கேட்கும்போது இல்லைன்னா சொல்லவே மாட்டாங்க. வேணுமாப்பா, கண்டிப்பா வாங்கி தரப்பா அப்படின்னு எதுக்குமே நோ சொல்லாம எல்லா விஷயத்தையுமே இவர்கள் மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு செய்வாங்க. அதற்கு முக்கியமான காரணமே இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு எதுவுமே கிடைச்சது கிடையாது. அதாவது தன்னுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் தனக்கு கிடைக்கின்ற போது எந்த அளவுக்கு மன வருத்தத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கின்றது அது அவர்களுக்கு மட்டுமே தான் தெரியும். அது மற்றவங்களுக்கு செய்யும் போது அது அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுக்கின்றத நல்லா தெரிஞ்சவங்க தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசினுடைய வாழ்க்கையில இணைக்கும் சரி எனக்கும் சரிங்க, தான் கஷ்டப்பட்ட மாதிரி என்னுடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, என்னுடைய குடும்பத்தார்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு எப்பவுமே எண்ணுவாங்க. ஆனா இவர்கள் மேல அப்படி யாருக்கும் அன்பும் பாசமும் இருக்கிறதா சந்தேகம் தான் வச்சுக்கோங்களேன். யாருக்குமே இவர்கள் எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரி அதை குறை சொல்றதுல அவ்வளவு சந்தோஷம் இருக்கும். இவர்கள் ஒரு நல்ல விஷயம் பண்ணுவாங்க, எல்லாரும் முன்னாடியும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்கணும், மரியாதை வேணும்ன்றத அளவுல இவங்க சரியான ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. ஆனா என்னதான் இந்த நபர் வாழ்க்கையில் எல்லாருக்கும் கன்னிராசிக்காரர்கள் நல்லதே நினைச்சு நல்லதே செஞ்சாலும் மற்றவர்கள் முன்பு அவமானப்படுவதும் அசிங்கப்பட்டு நிற்பதும் தான் யதார்த்தம் நடக்கக்கூடிய விஷயமாகவே இருக்குதுங்க. இவர்கள் தினக்கும் நாள் ஒவ்வொரு நாளிலும் யார்கிட்டையாவது ஒருத்தவங்க கிட்ட அடி வாங்குறதும் அவமானப்படுறதும்ன்றது யதார்த்தம் நடக்கும். குடும்பத்துக்குள்ள நிம்மதி இழந்துட்டு ஒருத்தவங்க வாழ்றாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே இழந்துட்டாங்கன்னு அர்த்தம். முக்கியமா சொல்லணும்னா ஒருத்தவங்க வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கோ இல்லையோங்க, குடும்பத்துல சேர்ந்து வாழும்போது நிம்மதி இருக்கா, இப்போ அந்த குடும்பத்துல அவன் சந்தோஷமா இருக்கா அப்படின்ற மாதிரிதான் கணக்கு. ஆனா ஒருத்தனுடைய வாழ்க்கையில குடும்பமே சந்தோஷமா இல்லாம போச்சு, குடும்பமே தன்னுடைய சந்தோஷத்துக்கு எதிரியாகவும் அழிவுக்காகவும் நிக்குது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில அதை விட கொடுமையான ஒரு விஷயம்னு எதுவுமே இருக்காதுன்னு நாங்க சொல்லணும். இது நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இப்ப வரைக்குமே இருக்கு. நிறைய நபர்கள் சொல்லலாம் ஏத்துக்க முடியாது, இது போய் அப்படி இப்படின்னு என்னென்னமோ உருட்டலாம். ஆனா உண்மை இதுதானங்க, உங்களுடைய மனசுக்கே தெரியும் இது உண்மையா இல்லையான்றது. இது நாள் வரைக்குமே நீங்க குடும்பத்தார்களால நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் இழந்திருக்கீங்க. சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவும் உங்களுக்கு இப்போ அமைஞ்சுக்கிட்டு இருக்குன்னா அதற்கு முக்கியமான காரணமே உங்களுடைய குடும்பத்தார்கள் தான். இது மட்டும் இல்லைங்க, இவர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட, அதாவது இந்த கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில இப்ப எடுத்து பாருங்களேன், இவர்கள் மற்றவர்களுக்கு செஞ்சக்கூடிய நல்லதுன்றது ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா இவர்களுக்கு யாருமே ஒருத்தர் கூட செஞ்சிருக்க மாட்டாங்க. முக்கியமா இவர்கள் மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சிருந்தாலும் மற்றவர்களிடம் இருந்து இவர்களுக்கு கிடைப்பது என்னமோ கெட்ட பேர் தான். இந்த நாள் வரைக்குமே மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், மற்றவங்களுக்கு நல்லது செய்ய விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு வாழ்க்கையில கஷ்டத்தையும் கடனையும் பெருசா ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. இது குடும்பத்துக்குள்ள இவங்க வேலைக்கு போறாங்க அப்படின்னாலே வேலைக்கு போற இடத்துல அடிக்கடி யார்கிட்டயாவது சண்டை போடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்கங்க.
கண்டிப்பா சொல்ல போனா அந்த வேலையை விட்டுட்டு வரணும்ன்ற எண்ணம் இருந்தாலும் இந்த கன்னிராசிக்காரர்கள் அது முடியாது. ஏன்னா வேலையை விட்டுட்டு வந்தா குடும்பத்துக்காக செஞ்ச பல விஷயங்கள் கடன்ல கிடக்குது. காசு கடன் வாங்கி தான் செஞ்சோம், கடன் அடைக்கணுமே, அப்படி இல்லைன்னா நம்முடைய குடும்பம் மானமே போயிடுமே. நான் கஷ்டப்பட்டத விஷயங்களை கஷ்டப்பட்டல விடல, சரி. ஆனா இப்படி இப்படி ஒரு கடன் பிரச்சனையில என் குடும்பத்தை தவிக்கணுமா, நிச்சயமா கூடாதுன்றதுக்காக என்னதான் அங்க பிரச்சனை வந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. சில விஷயங்களை இவங்களை அறியாமலே சில விஷயங்கள் பேசினாலும் அதுக்கப்புறமா அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி அந்த வேலையில நிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை கன்னிராசிக்காரர்களுக்கு இது வேலையில இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இது மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இன்னி நிமிஷம் வரைக்கும் இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட கன்னிராசினுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயத்துல ஏமாற்றம் என்பது இருக்கத்தான் செய்யுது. நித்தம் இந்த காதல் பிரச்சனால தினமும் அழுகுறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க, அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா கன்னிராசிக்காரர்கள் தான். இப்போ வெறும் மூன்று பிரச்சனை எல்லாம் பார்த்திருக்கோம். இதுக்கப்புறம் சொல்லணும்னா நிறைய ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையுமே சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். ஆனா இனி நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கணும்ல, கஷ்டத்தை மட்டுமே பேசிக்கிட்டே இருந்தா என்னைக்குதான் வாழ்க்கையில முன்னேற போறோம், சரிங்களா? அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல கன்னிராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறுது, எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும், சரிங்களா? சரி, இந்த கன்னிராசிக்காரர்களை இன்னைக்கு எடுத்துக்கோங்களேன், இப்போ எடுத்துக்கோங்களேன், இவர்களுடைய மனசுக்குள்ள நிறைய கவலைகள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு விஷயம்னா இந்த குடும்பம், குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய நிம்மதி இல்லாத சந்தோஷம், அன்பு கிடைக்காத ஒரு வாழ்க்கை, யாருமே என் மேல பாசம் காமிக்க மாட்டாங்களேன்ற ஒரு வெறுப்பு, யாருமே எனக்காக இருக்க மாட்டாங்களேன்ற ஒரு கோபம், இது எல்லாத்துக்குமான தீர்வாக உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு திருமண யோகம் என்பது இருக்கும். அந்த திருமண யோகத்தின் மூலியமா உங்க மேல பயங்கரமான அன்பு, பாசம் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சு செய்ய முடியாத விஷயம் எல்லாத்தையுமே அவர்கள் உங்களுக்காக செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுடைய சந்தோஷத்துக்காக வாழக்கூடிய நபராக ஒரு வாழ்க்கைன்றது அமையுதுன்னா அது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அமையும். இதற்கு முன்பு வரைக்கும் கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமையவே இல்லைங்க. அதாவது இவர்களுடைய மற்றவர்கள் சந்தோஷத்துக்காக எல்லாத்தையுமே பண்ணாங்களே தவிர இவர்களுடைய சந்தோஷத்துக்காக யாருமே எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணது கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சந்தோஷத்துக்காக மற்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து உங்களை சந்தோஷப்படுத்த ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாள் இப்போது வந்திருக்கின்றது. யதார்த்தமான ஒரு விஷயம், ரொம்ப கடினமா இருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இப்படிதான் அமையும். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்ணீர் விட்டுக்கிட்டே தான் தூங்குறீங்க. இந்த கண்ணீர்னாலேயே வாழ்க்கை போயிடுமா? முக்கியமா சொல்ல போனா இவங்களுடைய தலகாணி வேற நிறத்துல இருந்தாலும் சரி, அதாவது கண்ணீர் கலர் நிறத்துல இருந்து தலவாணி வெள்ளை நிறத்துல இருந்தா போதும், அந்த தலகாணியே முழுவதுமாக அந்த கலர்ல மாறி இருக்கும். அந்த அளவுக்கு வாழ்க்கையில கண்ணீரோட இருக்கக்கூடிய நபர்கள்னா அது கன்னிராசிக்காரர்கள் தான். அப்படிப்பட்ட கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர் என்பது என்னன்னு கேட்கக்கூடிய அளவுல மாற்றங்கள் என்பது நிகழ ஆரம்பிக்கும். துன்பப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக நீங்க மாத்திக்க முடியும். நீங்க இதற்கு முன்பு வரைக்கும் அனுபவிச்ச சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தும் நீங்குவதற்கான காலங்களாக இருக்க போகுது. கன்னிராசினுடைய மனசுக்குள்ள கடந்த குமுறி கடந்த கவலைகள் எல்லாமே காணாமல் போகும். உங்க மேல யாருக்கும் அன்பு இல்லை, பாசம் இல்லைன்னு நீங்க நினைச்சுட்டு இருக்கக்கூடிய எண்ணங்களுக்கு முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும். உங்க மேல அன்பையும் பாசத்தையும் வைக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க வேலைக்கு போற இடத்துல அதிகப்படியான சண்டைகள் சச்சரவுகள் இதற்கு முன்பு வரைக்கும் இருந்துச்சுல, அவர்கள் உங்களை புரிஞ்சுப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல எக்காரணத்தை கொண்டு உங்க கூட சண்டை போடக்கூடாதுன்ற அளவுக்கு உங்க மேல அன்பு காமிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்களும் அதை பொறுத்து போயிருந்தீங்கல்ல, அதுக்கான தீர்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் இந்த கன்னிராசனுடைய வாழ்க்கையில அங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இவர்கள் கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷனையும் சரி, இல்ல மற்ற சம்பள உயர்வு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்லதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாராட்டாக வாங்குறதாக இருந்தா கூட இவர்களுடைய வாழ்க்கையில கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் அனைத்துமே வாங்கிட்டு கடைசியில இவர்களுக்கு ஒண்ணுமே இல்லாதமா பண்ணிட்டு போயிடுவாங்க. இவர்களுக்கு தினமும் வலிக்கும், என்னடா இது, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்திருக்கோம், நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்களுக்காக என்னென்னமோ பண்ணியிருக்கோம், ஆனா நம்மளை மதிக்காம அவங்க கிட்ட போய் பாராட்டுறாங்களே, அவங்கள போய் எல்லாத்தையுமே உயர்த்தி பேசுறாங்களே, நம்ம தானே இதெல்லாம் பண்ணோம், அப்புறம் ஏன் நம்மளை மட்டும் இப்படி தாழ்த்தி பேசுறாங்க அப்படின்ற ஒரு வருத்தம் உடைய மனசுக்குள்ள பல காலமாகவே இருந்துகிட்டு இருந்துச்சுல்ல. அந்த எரிவுக்கு தீர்வு படுற விதமா, அந்த எரிச்சலுக்கு தண்ணி ஊத்துற விதமா உங்க மேல இனி வரக்கூடிய காலங்கள்ல அன்பையும் மரியாதையும் காமிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இதற்கு முன்பு வரைக்கும் சந்தோஷத்தை கொடுத்திருக்காது. நீங்க என்ன செஞ்சாலும் அதுல யாராவது ஒருத்தவங்க குறை கண்டுபிடிக்கிறது, நீங்க என்ன செஞ்சாலும் அதுல யாராவது ஒருத்தங்க குறை கண்டுபிடிச்சு உங்களை அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறதுல மிகப்பெரிய அளவுல சந்தோஷம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு காலத்துக்காக தான் நீங்க பல நாட்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட காலங்கள் தான் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி பிறக்க ஆரம்பிக்கும். கன்னிராசிக்காரர்கள் தொழில் தொடங்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல நீங்க பல நாட்களாக கனவு கண்டுகிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இது உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடி முன்னேற்றத்துல, அதாவது நீங்க கீழே கீழ்மட்டத்துல இருக்கீங்க, அடி முன்னேற்றத்துக்காக வழியாகவே அமைய போகுதுங்க. இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்க சந்திச்சிருக்க கூட மாட்டீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு காலங்கள் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். இதற்கு முன்பு நீங்க பல தொழில் சார்ந்திருக்கலாம், அதை தோத்திருக்கலாம், பண கஷ்டத்தினால பண பிரச்சனைகளால நீங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற ஆரம்பிக்க போகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகளும் சுபகாரியங்களும் உண்டாகும். முக்கியமா நீங்க எது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்களாக தான் இருக்க போகுதுங்க. யார் யார்கிட்டயும் இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க உய உதவி கேட்டிருக்கீங்க, ஆனா அப்ப கூட அவங்க யாருமே உங்களுக்கு உதவி பண்ணது கிடையாது. ஆனா இனி உங்களுக்கு புது நண்பர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. அதுவும் வெளிநாடு பயணங்கள் வேலைகளுக்காக நீங்க செல்ல போறீங்க அப்படின்னா இந்த காலங்கள்ல உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது.
வீடு ஆரம்பிக்கக்கூடிய முக முக்கியமான ஒரு காலநிலையாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். நீங்க பல நாட்களாக ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்கீங்கன்னா சொந்தமா ஒரு வீடு கட்டிட்டா போதும் சாமி, என்னுடைய குடும்பத்தார்கள் முன்னாடி நான் உசத்தி ஆயிடுவேன், என்னுடைய குடும்பத்தார்கள் முன்னாடி என்னுடைய மரியாதை உயர்ந்துரும். இது நாள் வரைக்கும் நான் சொந்தமா வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன், முயற்சி பண்றேன், ஆனா தோத்து போயிடுறேன். அவங்க என்னை ஏமாத்துறாங்களா இல்லை என்ன பண்றாங்கன்னு எனக்கே தெரியல. ஆனா நான் கடைசியில தோத்து போய் தான் நிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல மாற்றமே இல்லாம நான் ரொம்பவே